நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனுஷங்களுடைய சத்தத்தை கேட்டு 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 ரொம்ப டிஸ்கரேஜ்மெண்ட் ஆகி ரொம்ப மனசு உடைஞ்சு போய் நம்மளால ஒண்ணும் முடியாதுடா, இங்க நம்ம மேலேயே வர முடியாது, நம்மளால முன்னேறவே முடியாது, நம்மளால அந்த காரியத்தை செஞ்சு முடிக்க முடியாது, நம்மளால படிக்க முடியாது, நம்மளால படிச்சு முடிக்க முடியாது, நம்ம சைன் பண்ண முடியாது, நம்ம எந்த காரியத்திலையும் மேல வர முடியாது, நம்ம கடனை விட்டு மேல வர முடியாது, நம்ம தோல்வியை விட்டு வேலை வர முடியாது, நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாதுன்னு சொல்லி ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கீங்களா? இதே போல ஒரு பரிசுத்தவானுடைய இருதயத்தை உடைச்சாங்க. நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்கள். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது இரண்டாவது பகுதி இப்படியாக சொல்லுகிறது. ஆமென். நீ இந்த பெலிஸ்தியனோடு எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது. இந்த ஆகாதுன்னு வார்த்தைய நம்மளை சுற்றிலும் இருக்கிறவங்க சொன்னா நம்மளால ஏதாவது ஆகுமா? நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த சவுல் கோலியாத்தை ஜெயிப்பதற்கு தாவீதால முடியாதுன்னு சொல்றாரு. அது வேணா அவருக்கு முடியாம இருக்கலாம். ஆனா தாவீதுக்குள்ள இருக்கக்கூடிய அபிஷேகம், தாவீதுக்குரிய தேவன் கொடுத்திருக்கிற வல்லம் அவனுக்கு தெரியாது. நிறைய நேரம் நம்ம சுற்றிலும் இருக்கிறவங்க நமக்குள்ள இருக்கக்கூடிய அபிஷேகத்தையும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஞானத்தையும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வல்லமையும் புரிந்து கொள்ளாமல் நமக்கு எதிராக இருக்கக்கூடிய சத்ருவை பெருசா பேசிட்டு இருப்பாங்க, பிரச்சனைய பெருசா பேசிட்டு இருப்பாங்க, சாத்தான பெருசா பேசிட்டு இருப்பாங்க. அதை உங்க காதுகளுக்குள்ள கொண்டு போகாதீங்க, உங்க சிந்தனைக்குள்ள கொண்டு போகாதீங்க, அது உங்களை தோற்கடிக்க பண்ணும். இன்னைக்கு நான் சொல்றேன், ஆமென், கோலியாத்தோடு இருக்கிறவனை காட்டிலும் தாவீதோடு இருக்கிறவர் பெரியவர். எப்படி கோலியாத்துடைய தலையை எடுக்க தாவீதுக்கு உதவி செய்தாரே, அதே போல இந்த சவுலுடைய வார்த்தையை கர்த்தர் பொய்யாக மாற்றினது போல உங்களுக்கும் கர்த்தர் மாற்றுவார். உங்களை சுற்றிலும் இருக்கிறவங்க உங்களை பத்தி என்னெல்லாம் சொன்னாங்களோ அது நடக்காதுங்க. இந்த வேதத்துல நீங்க என்ன வாசிச்சீங்களோ, கர்த்தர் உங்க கூட என்ன பேசிருக்கிறார், இதை சொல்லுங்க, இது நிச்சயமா நிறைவேறும். இன்னைக்கு பிசாசு நிறைய நேரம் நம்ம சிந்தனையை பிடித்துக் கொள்கிறான், என்ன நாவை பிடித்துக் கொள்கிறான், நம்முடைய இருதயத்தை பிடிச்சு கொண்டு தேவையில்லாத வார்த்தைகளை நம்ப வைக்கிறான். நம்பாதீங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு, நீங்க ஜெயிப்பீங்க, நிச்சயமா நீங்க மேல வருவீங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷன் கிடைக்கும், உங்க திருமணம் நல்லா நடக்கும், உங்க பிள்ளைகளுக்கு காரியங்களை நீங்க செய்வீங்க, உங்க பண தேவைகளை கர்த்தர் சந்திப்பாரு, உங்க கடன் பிரச்சனை மாறும், நிச்சயமா மேல வருவீங்க, நிச்சயமா நீங்க ஜெயிப்பீங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். ஒரு நாள் சொல்ல போறீங்க, அன்னைக்கு நல்ல வேளை நான் கோலியாத்துக்கு விரோதமா எனக்கு விரோதமா சொல்லப்பட்ட வார்த்தைகளை நான் நம்பல, தேவன் சொன்ன வார்த்தைகளை நான் பிடிச்சுக்கிட்டதுனால நான் கோலியாத்தை ஜெயிச்சிட்டேன், சவுலுடைய வார்த்தையை நான் பொய்யா மாத்திட்டேன்னு நீங்க சொல்லுவீங்க. காரணம், உங்க கூட இருக்கிற ஆண்டவர் உங்க மூலமா பெரிய காரியங்களை செய்வார். ஒரு நாள் சத்ரு சொல்ற வார்த்தையை நீங்க கேட்டு சோர்ந்து போகாதீங்க. சத்ரு சவுல போல நிறைய மனுஷங்க எழும்புவாங்க, நண்பர்கள் எழும்புவாங்க, உறவினர்கள் எழும்புவாங்க, உங்க கூட இருக்கிறவங்க எழும்புவாங்க. அவங்க வார்த்தையை நீங்க நம்பாதீங்க. தேவன் உங்களை ஜெயிக்க வைப்பார். அது ஆகாது ஆகாதுன்னு அவங்க சொன்ன வார்த்தைகளை கேட்காம, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனால எல்லாம் ஆகும், தேவனால எல்லாம் ஆகும் என்று விசுவாசத்தோட செல்லுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். மனுஷனுடைய வார்த்தையை நம்பாதீங்க, தேவனுடைய வார்த்தையை நம்புங்க. கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுவாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஜெயத்தின் நாளாக இருப்பதாக. God bless you.